முஸ்லிம் ஊர்கள்ல இன்னைக்கு ஒரு பெரிய அநியாயம் நடக்குது, அதையும் சொல்லி ஆகணும். கல்யாணம் முடிச்சு முதல் மாசத்திலேயே மாப்பிள்ளை வெளிநாட்டுக்கு வந்துடுறாரு. 4 வருஷம் கழிச்சு தான் திரும்பி போறாரு. இவர் எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? ஸ்கைப்லையும் வாட்ஸ்அப்லையும் குடும்பம் நடத்துறதுக்கு என்ன நடக்கிறது? அநியாயம், துரோகம். ஒரு பெண்ணுடைய கடமை மறுக்கப்படுகிறது, ஆணுடைய கடமை மறுக்கப்படுகிறது. பிறந்த பிள்ளைய பார்க்காம வெளிநாட்டுல உட்கார்ந்து வேலை செஞ்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. என்ன தேவை? வீட்டுல உட்கார்ந்து ஒரு பொட்டி கடை வச்சு பொழைச்சிட்டு போலாம், துணியை வச்சு பொழைச்சிட்டு போகலாம், மனைவி மக்களோட குழந்தைகளோட வாழ்ந்து. அல்லாஹ் அதற்கு வசதி கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ்வின் கதவை தட்டுங்கள். கேட்கிறது என்ன குறைஞ்சு போச்சு? அல்லாட்ட வசதியை கொடியா அல்லாஹ், மனைவி மக்களோட வாழணும். அல்லாட்ட கதவை தட்டாம வெளிநாட்டுல உட்கார்ந்து கம்பெனில சம்பளம் கொடுக்கல சம்பளம் கொடுக்கல கதவை தட்டிட்டு உட்கார்ந்து என்ன பிரயோஜனம்? அல்லாட்ட கேளுங்க, அல்லாஹ் உங்களை வாழ வைப்பான் நீங்கள் விரும்புவதை விட சிறந்த வாழ்க்கையாக.